ஒரு கோளுக்கு அடுத்து இன்னொரு கோள் என்று அடுக்கி வைக்கப்பட்டது போல நம் கண்களுக்கு தெரியும் நிகழ்வு கோள்களின் தொடர்வரிசை நிகழ்வு என்று அழைக்கப்படுகிறது. இந்நிகழ்வை வரும் ஜூன் 3, 4ஆம் தேதிகளில் கிழக்கு திசையில் சூரியன் உதிப்பதற்கு முன்னர் அதிகாலையில் அடிவானில் சூரியனுக்கு மேல் பக்கத்தில் காணலாம். வியாழன், ஜூபிட்டர், புதன், மர்க்கரி, செவ்வாய், மார்ஸ், வருணன், உரேனஸ், சனி, சாட்டர்ன், நெப்டியூன் ஆகிய 6 கோள்களையும் ஒரே வரிசையில் பார்க்க முடியும். அதே நேரம் கோள்கள் ஒரே நேர்கோட்டில் காணப்படவில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பூமியில் இருந்து பார்க்கும்போது இந்த கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போல ஒரு மாயத் தோற்றத்தை நமக்கு தருகிறது. நமது சூரிய பாதையில் ஒவ்வொரு கோளும் வெவ்வேறு பல நூறு கோடி கிலோமீட்டர் தூரத்திலும் வெவ்வேறு சாய்வு கோணத்திலும் சுற்றி வருவதால் அவை எப்போதும் ஒரே நேர்கோட்டில் அணிவகுப்பதற்கு வாய்ப்பில்லை. அவ்வாறு ஒரே வரிசையிலும் ஒரே நேர்கோட்டிலும் அணிவகுத்து காணக்கூடிய மிக அரிய நிகழ்வு SYZYGY என்று அழைக்கப்படுகிறது. இதுபோன்ற 5 அல்லது 6 கோள்களின் அணிவகுப்பு மீண்டும் வரும் ஆகஸ்ட் 28ஆம் தேதி, ஜனவரி 2025 18, பிப்ரவரி 28, ஆகஸ்ட் 29 ஆகிய நாட்களிலும் நடைபெறும்.
தமிழகம் முழுவதும் 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு பேருந்துகளில் பயணிப்பதற்கான கட்டணமில்லா பயண அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நடப்பாண்டுக்கான புதிய பேருந்து பயண அட்டைக்கான விவரங்கள் சேகரித்து, அச்சடித்து, லேமினேஷன் செய்து வழங்குதலில் உள்ள கால அளவு போன்றவற்றை கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இதற்கிடையே வரும் 6ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. எனவே போக்குவரத்துத் துறையால் கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை வழங்கும் வரை அரசு பேருந்துகளில் பள்ளி மாணவர்கள் சீருடை அல்லது பள்ளிகளில் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய பழைய அடையாள அட்டையை நடத்துனர்களிடம் காண்பித்து கட்டணமின்றி பயணிக்கலாம். இதே நடைமுறை தொழிற்பயிற்சி நிலையம் உள்ளிட்ட மாணவர்களுக்கும் பொருந்தும். இது தொடர்பாக நடத்துனர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதனை மீறி சீருடையில் உள்ள மாணவர்களை அல்லது அடையாள அட்டைகளை வைத்திருக்கும் மாணவர்களை பேருந்தில் இருந்து இறக்கிவிட்டால் நடத்துனர்கள் மீது கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
அக்னி நட்சத்திரம் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் தமிழகம், புதுச்சேரியில் ஒரு சில நாட்களுக்கு வெப்பநிலை படிப்படியாக உயரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் கடந்த மே 4ஆம் தேதி தொடங்கியது. பொதுவாக இந்த காலகட்டத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகம் இருக்கும். இந்த ஆண்டில் அதற்கு முன்பே கடும் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் அக்னி நட்சத்திர காலத்தில் பெரும்பாலும் மழை, குளிர்ச்சியான சூழலே நிலவியது.
கடந்த 22ஆம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதால் வெயிலின் தாக்கம் குறைந்தது. இந்நிலையில் அக்னி நட்சத்திரம் நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் நாளை மே 30 வரை லேசானது முதல் மிதமாகவும், மே 31, ஜூன் 1 ஆகிய தேதிகளில் இடி மின்னலுடனும் மழை பெய்யக்கூடும். மீனம்பாக்கத்தில், நுங்கம்பாக்கத்தில், திருத்தணி, வேலூரில், மதுரை நகரம், விமான நிலையம், பரங்கிப்பேட்டை, புதுச்சேரி, திருப்பத்தூரில், நாகப்பட்டினம், தஞ்சை, திருச்சி ஆகிய இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவாகியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் செக்காரக்குடி ஊராட்சியில் உள்ளது மீனாட்சிபுரம் கிராமம். இந்த கிராமம் நெல்லை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் மேல செக்காரக்குடிக்கு அடுத்து அமைந்துள்ளது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மீனாட்சிபுரத்தில் வாழ்ந்த மக்களின் எண்ணிக்கை 1269 ஆகும். படிப்படியாக இந்த ஊரின் மக்கள் தொகை குறைந்தது. இந்த ஊரில் இருந்த மக்கள் அனைவரும் பிழைப்புக்காக ஊரை காலி செய்துவிட்டு வெளியூருக்கு சென்று விட்டனர். இவ்வூரில் நிலவிய தண்ணீர் தட்டுப்பாடு காரணமாக விவசாயம் பொய்த்துப் போனது. குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டது. இதனால் மக்கள் 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று தண்ணீர் எடுத்து வந்துள்ளனர். இதனால் ஊரில் இருந்து மக்கள் ஒவ்வொருவராக வீடு, விவசாய நிலம் அனைத்தையும் அப்படியே விட்டுவிட்டு ஊரை காலி செய்து வெளியூர்களுக்கு சென்று குடியேறிவிட்டனர். கடைசியாக ஒரே ஒரு மனிதருக்காக மீனாட்சிபுரம் சுவாசித்துக் கொண்டிருந்தது. அவர் 75 வயதான கந்தசாமி. முதியவர் கந்தசாமி மட்டுமே அந்த கிராமத்தில் வசித்து வந்தார். ஊரை காலி செய்துவிட்டு சென்ற மக்கள் மீண்டும் ஊருக்கு வர வேண்டும், ஊர் செழிக்க வேண்டும் என்ற ஆசையோடு அவர் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவரது ஆசை நிறைவேறாமலேயே அவர் இயற்கை எய்தியுள்ளார். இதனால் அந்த ஊரின் கடைசி சுவாசமும் காற்றில் கரைந்துவிட்டது. இதைத் தொடர்ந்து அவரது உடலை அடக்கம் செய்வதற்காக முதியவர் கந்தசாமியின் உறவினர்கள் மட்டுமின்றி அந்த ஊரில் வாழ்ந்த மக்கள் பெரும்பாலானவர்கள் கிராமத்துக்கு வந்து முதியவருக்கு அஞ்சலி செலுத்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அவரது இறுதி சடங்கு அருகில் உள்ள சிங்கத்தாகுறிச்சியில் நடத்தப்பட்டு மீனாட்சிபுரம் கிராமத்தில் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இவரது இறப்பு இந்த ஊரை பூர்வீகமாக கொண்ட இளைஞர்களுக்கு அவர்களது அப்பா, தாத்தா வாழ்ந்த ஊரை பார்க்க வாய்ப்பு ஏற்படுத்திக் கொடுத்துள்ளது என்று இறுதி நிகழ்வில் கலந்து கொண்ட மக்கள் நெகிழ்ச்சியுடன் கூறினர்.
அக்னி நட்சத்திரம் கடந்த 4ஆம் தேதி துவங்கி நேற்றுடன் செவ்வாய்க்கிழமை முடிவடைந்தது. பல்வேறு மாவட்டங்களில் செஞ்சுரி அடித்த கோடை வெப்பம் கடந்த ஒரு வாரமாக தணிந்து கோடை மழை பெய்து குளிர்ந்த காற்று வீசி பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் அருள்மிகு மணக்குள விநாயகர் கோயிலில் உள்ள மூலவருக்கு ஆண்டுதோறும் கோயில் நிர்வாகம் சார்பில் அக்னி நட்சத்திரம் நிறைவடையும் சமயத்தில் 1008 இளநீர் அபிஷேகம் செய்வது வழக்கம். பொதுமக்களை நோய் நொடிகளில் இருந்து காப்பாற்ற இந்த அபிஷேகம் நடத்துவதாக ஐதீகம். அதுபோல் இந்த ஆண்டு இன்றுடன் அக்னி நட்சத்திரம் நிறைவடைவதால் மூலவருக்கு இன்று காலை 1008 இளநீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என ஏராளமானோர் இந்த இளநீர் அபிஷேகத்தை கண்டு களித்தனர். மேலும் பொதுமக்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே பலர் தங்களால் முடிந்த இளநீரை வாங்கி அபிஷேகத்துக்காக கொடுத்தனர். அதேபோன்று உற்சவமூர்த்திக்கு 108 இளநீர் அபிஷேகம் செய்யப்பட்டது.
பழைய படங்களை ரீ ரிலீஸ் செய்யும் போக்கு இப்போது அதிகரித்து வருகிறது. ரஜினியின் பாபா, கமலின் வேட்டையாடு விளையாடு, ஆளவந்தான், விஜயின் கில்லி, அஜித்தின் வாலி, தீனா உட்பட பல படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டன. இதில் ஒரு சில படங்கள் மட்டுமே வசூல் ஈட்டின. இந்நிலையில் ரஜினியின் படையப்பா உட்பட சில படங்கள் ரீ ரிலீஸ் ஆகஸ்ட் இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே ஆர். முருகதாஸ் இயக்கத்தில் சூர்யா நடித்து சூப்பர் ஹிட்டான கஜினி படத்தை கேரளாவில் மீண்டும் வெளியிடுகின்றனர். ஜூன் 7 வெளியாகிறது. 2005ஆம் ஆண்டு வெளியான இப்படத்தில் அசின், நயன்தாரா உட்பட பலர் நடித்திருந்தனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 35 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6775 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 54,200 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 1 ரூபாய் 20 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 102 ரூபாய் 20 பைசாவாக விற்கப்படுகின்றது.